அடுத்த சுற்று மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நெருங்கி கொண்டிருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கிறோம். ஏன்னா இப்போ டெல்டா மாவட்டத்தில் மறுபடியும் அந்த மிதமான மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக பதிவாகும். இதுவரைக்கும் எங்கெல்லாம் உங்களுக்கு அந்த மழை பொழிவு குறைவாக இருந்ததோ அனைத்து பகுதிகளுக்கும் அந்த மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. பலரும் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, எங்கே ப்ரோ மழையே இன்னும் ஸ்டார்ட்டே ஆகலை எங்களுக்கெல்லாம், டெல்டா மாவட்டத்தில் சரியாகவே மழை வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. மீண்டும் அடுத்த சுற்று மழைக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு டெல்டா கடலோர பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பொழிவுகளாக அதிகரித்து பின்னர் கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். மயிலாடுதுறை, காரைக்கால், தரங்கம்பாடி, சீர்காழி, நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், கோடிக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் கண்டிப்பாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அதைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் பரவலாக கனமழை உறுதியாக இருக்கும். மற்றபடி தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக கணிசமாக அடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் உறுதியாக இந்த மழை பொழிவு இருக்குது அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. அதாவது ஏற்கனவே இப்போ கடலோர மாவட்டங்கள் கடந்த நாட்களில் நல்ல ஒரு மழை கிடைத்ததை பார்த்தோம். தென் மாவட்டங்களிலும் நல்ல ஒரு மழை கிடைத்தது. அதே போல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தீவிர கனமழை அப்படிங்கிறதும் பதிவானது. இப்போ நமக்கு பல மாவட்டங்களில் பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாயிருந்தாலும் தமிழக கடலோர மாவட்டங்களில் அடுத்த சுற்று மழை பொழிவுங்கிறது இப்போ வரக்கூடிய இந்த ஆறு நாட்களும் எதிர்பார்க்க முடியும். இந்த டிசம்பரில் கடைசி ஆறு நாட்களும் அதைத் தொடர்ந்து ஜனவரி முதல் வாரங்கள் இருக்கக்கூடிய ஐந்தாம் தேதி வரை, ஜனவரி ஒன்று முதல் ஐந்து வரை இருக்கக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக கடலோர மாவட்டங்களில் உறுதியாக இருக்கும். ஆனால் இந்த மழை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்திற்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா பலரும் வந்து அது கேட்டிருந்தீங்க, இந்த கடலோர மாவட்டத்தில் பெய்யக்கூடிய அந்த லேசான மழை, மிதமான மழை, சில இடங்களில் பெய்யக்கூடிய அந்த கனமழை வந்து உள் மாவட்டத்தை நோக்கி நகருமா அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய நிலவரப்படி உள் மாவட்டத்திற்கு இந்த கனமழை முன்னேற வாய்ப்பு கிடையாது. கடலோர மாவட்டத்திற்கு மட்டுமே அடுத்து வரக்கூடிய நாட்களில் அந்த பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சில மாவட்டங்களில் கனமழை, சில மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழையாக தென் மாவட்டத்தில் கூட எதிர்பார்க்கலாம்.
ஏன்னா இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலியில் மறுபடியும் எங்களுக்கெல்லாம் மழையெல்லாம் பயங்கரமாக வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது மீண்டும் வந்து தொடங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு அவ்வப்போது அந்த லேசான மழை, சாரல் மழை, மிதமான மழைங்கிறது இனி வரும் நாட்களிலும் வந்து போகும். அதில் குறிப்பாக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா எந்த பகுதின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். விட்டு விட்டு மழை வர வாய்ப்புகள் இருக்குது. அது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இந்த இடங்களிலும், அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவுங்கிறது அதிகரிக்கும். தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மாவட்டம் முழுவதும் கனமழை இல்லாமல் சில இடங்களில் மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். அப்போ தேனி மாவட்டங்களில் அந்த மலை பகுதிகளில் பரவலாக மழை பொழிவு எதிர்பாருங்க. தென்காசி மாவட்டத்திலும் சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். விட்டு விட்டு மிதமான மழை தீவிரம் இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். சரி, இதெல்லாமே நமக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் வங்கக்கடலில் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய அந்த காற்று சுழற்சிகள் காரணமாகவும் தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இனி வரும் நாட்களில் இந்த கடலோர பகுதிகள், சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும். அதை தொடர்ந்து உள் மாவட்டத்தில் இந்த மழை முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த அரபிக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய புயல் சின்னமும் வங்கக்கடலில் ஏற்படக்கூடிய இந்த காற்று சுழற்சிகளும் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு எந்த அளவிற்கு மழை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். சீக்கிரமாக லைக் பண்ணாதவங்க வேகமாக ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்கள். இனிமே நம்ம பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி பள்ளி மாணவர்கள் கமெண்ட்ல போட்டுட்டு வராங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை விடப்படுமான்னு கேட்குறாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் அந்த பனிப்பொழிவினுடைய தீவிரம் இருந்தாலும் இனி அடுத்து வரும் நாட்களில் அந்த மிதமான மழை பொழிவுங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். பெய்யாத பகுதிகளுக்கு கனமழை தீவிரம் அடையும். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு இந்த டெல்டா மாவட்டத்தில் சரிவர மழை இல்லையோ அந்த பகுதிகளுக்கு மீண்டும் இந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சில நாட்களுக்கு முன்பதாகவே நம்ம சொல்லியிருந்தோம், எந்தெந்த பகுதிகளுக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் டெல்டா மாவட்டத்தில் மழை பொழிவுங்கிறது விட்டு விட்டு நமக்கு தீவிரமடையும். சில இடங்களில் லேசான மழை பொழிவு, சில இடங்களில் மிதமான மழை பொழிவாக உறுதியாக நமக்கு எதிர்பார்க்க முடியும். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணாதவங்க சீக்கிரமாக லைக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய பல்வேறு மாவட்டங்களில் பனிப்பொழிவினுடைய தீவிரம், அதாவது ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும். இப்போ வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டத்திற்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக பனிப்பொழிவினுடைய எச்சரிக்கை தான். இப்போது வரப்போகிற நாட்களில் பதினான்கு டிகிரி செல்சியஸ்லேருந்து பதினைந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த வெப்பநிலைங்கிறது இந்த பகுதிகளில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த உள் மாவட்டத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரே எச்சரிக்கை அது பனிப்பொழிவினுடைய எச்சரிக்கை. மிக மிக தீவிரமான பனிப்பொழிவு உள் மாவட்டத்தில் இருக்கும். அதில் நமக்கு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு இந்த உள் மாவட்டத்தில் மேலும் பனிப்பொழிவு தீவிரமடைந்து கடுமையான எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. கிருஷ்ணகிரி, நாமக்கல், சேலம், தருமபுரி, அதுக்கப்புறம் திருப்பத்தூர் மாவட்டங்களில் பல இடங்களில் இந்த பனிப்பொழிவு ரொம்ப கடுமையாக இருக்கும். ஒசூர், தேன்கனிக்கோட்டை, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, குடியாத்தம், காட்பாடி, அதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வந்தவாசி, சேத்பட்டு, அதைத் தொடர்ந்து நாமக்கல் மாவட்டங்களிலும் சேலம் மாவட்டங்களிலும் பரவலாக இந்த பனிப்பொழிவுங்கிறது கணிசமாக நமக்கு தீவிரமடைய ஆரம்பிக்கும். இனிமேல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இப்போ அறிவிக்கிற பகுதிகள். அதைத் தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் இந்த மழை வாய்ப்புங்கிறத விட பனிப்பொழிவு தான் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது நமக்கு டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் அந்த மழையினுடைய அளவுகள் ஒரு பக்கம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பனிப்பொழிவினுடைய அளவு பொறுத்தவரை உள் மாவட்டத்தில் வந்து தீவிரம் அடையும். அரபிக்கடலில் ஒரு புறம் நமக்கு வந்து புயல் சின்னம் அப்படிங்கிறது உருவாகிறத பார்க்குறோம். இன்னொரு பக்கம் வங்கக்கடலில் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாகிறது நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து அடுத்து வரும் நாட்களிலும் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்களிலும் இந்த மழை பொழிவுங்கிறது பரவலாக தமிழ்நாட்டில் அதிகரிக்க தொடங்கும். இன்னும் ஒரு ஆறு நாட்கள் இருக்கிறது. இந்த ஆறு நாட்களும் பரவலாக இந்த மிதமான மழை அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம தமிழக கடலோர மாவட்டத்தில் மிக மிக உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து க்ளவுடியாக இருக்குது, மழையே எங்களுக்கு சரியாக இப்போ டெல்டாவில் வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஏன்னா இப்போ நோ ரெயின் அந்த மாதிரி நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் போட்டுட்ருக்கீங்க. இந்த தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இங்கெல்லாம் கண்டிப்பாக மழை வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பரவலாக அந்த மிதமானதுலேருந்து கனமழையினுடைய தீவிரத்தை உறுதியாக நம்ம எதிர்பார்க்க போகிறோம். சீக்கிரமாகவே அடுத்த சுற்று மழை பொழிவு தமிழக கடலோர மாவட்டத்தில் அதிகரிக்கும் நண்பர்களே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.